யாராச்சும் கேட்க வந்தீங்களா?
உடம்பு சரியில்லை சாமி, எந்திரிச்சு நடக்க முடியல சாமி.
போய் தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிடுவோம்.
தொட்டு கும்பிடு. ஆடு மாட்டுக்கும் சரி மனுஷனுக்கும் உடல் நல பாதிப்பு அப்படின்னு கேட்க வந்திருக்கு. நீ போயா, நான் அழைக்கிறேன்.
நீங்க உட்கார். நீங்க
உன்னுடைய உங்ககிட்ட தள்ளி உட்காந்தாயே, உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய கட்டுமனை ஆரஞ்சேன்.
தள்ளி உட்காரு.
இன்னைக்கு கட்டுமனையிலையும் இன்னைக்கு எல்லாம் பல குழப்பத்தில் இருக்குது. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு எல்லாம் விரை செலவாயிட்டு இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி
ஆமாம் சாமி,
உண்மைன்னா உண்மை, பொய்ன்னா பொய்ன்னு சொல்லு.
உண்மைதான், உண்மைதான் சாமி.
தொட்டு கும்பிடு. கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு கட்டுமனையிலையும் ஒரு உயிர் சேதமும் ஒன்று ஆயிருக்குதே. இன்னைக்கு கட்டுமனையில ஒரு பொண்ணால பெண் சாபமும் இருக்குது.
ஆமாம் சாமி,
இந்த பெண் சாபத்தால இன்னைக்கு எல்லாம் பிரிவினையில் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு விரைய செலவு, மனசுல நிம்மதி இல்லை, போட்டதை போட்ட வாக்கு இன்னைக்கு ஆடு மாடு உயிர் சேதமும் ஆயிருக்கணும்.
ஆமாம் சாமி,
இந்த ஒரு சூழ்நிலை கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணியிருந்தாயே. இருந்தாலும் கருப்பசாமி உங்ககிட்ட ஒரு காளிக்கு வந்து ஒரு வேண்டுதலை வச்சிருக்குது, கோழி சாவலா இருக்குன்னு நீ செய்யா இருக்காங்களே,
செஞ்சிடறோம் சாமி. மறந்து போச்சு சாமி, செஞ்சிடறோம் சாமி.
அதை செஞ்சிரு. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு மனசுல நிம்மதி இல்லை தாயே, பல குழப்பம் இருக்கலாமா இல்லை எங்கேயோ ஓடி போகலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணி
பாப்பா ஒன்று நடக்க முடியாத இருக்கு சாமி, அதை நடக்க வச்சு கொடு சாமி.
நான் எப்படி இங்கிட்டு வராத, நான் எப்படி நடக்க வைக்கிறது?
சரி, கூட்டிட்டு வரேன்.
இங்கிட்ட அழைச்சிட்டு வா, நான் சரி பண்ணி தரேன். எந்த ஒரு குறைபாடாக இருந்தாலும் மாளிகை ஒரு கருப்பை நிவர்த்தனை பண்ணிடுறேன், தொழிலும் மேம்படுத்திடுறேன். இன்னைக்கு பொருளாதாரமும் தடையில் இருக்குது, அதை நல்லபடியாக அமைச்சு தந்து கருப்பசாமி உத்தரவிட்டு நான் வழிவகுத்து கொடுக்கேன் தாயே. சரி, விளக்கம்.
தங்க பங்கம்.
பெங்களூர். சரி, விளக்கத்தை சொல்லியா.
நீங்களும் பெங்களூராண்ணா?
திருமணத்தை கேட்க வந்திருக்கணும். யாரு
பெங்களூரா? பெங்களூரா? இல்ல, வாங்க வாங்க.
திருமணத்தை கேட்க வந்திருக்கணும்?
திருமணம் இல்லை சார்.
நான் நீங்களும் பெங்களூர் தானே? வாங்க வாங்க.
திருமணத்தை கேட்க வந்திருக்கணும்.
ஓரமா நில்லுங்கம்மா. கல்யாணத்துக்காக வந்தீங்களா?
இல்லை.
சரி, அப்ப நீங்க போங்க.
அப்ப போய் உட்காருங்க. வந்தவங்க மட்டும் உட்காருங்க.
திருமணத்தை கேட்க வந்திருக்கணும். கருப்பசாமி ஒண்ணு யாரு? தொட்டு கும்பிடு.
நான் நீங்களும் திருமணத்துக்கு தானே கேட்க வந்திருக்கீங்க.
நீங்களாம் உட்காருங்க, மறுபடியும் உங்களை கூப்பிடுவாங்க. போங்க
ஏற்கனவே கல்யாணம் ஆனது வீட்டுல இருக்க முடியல, இன்னொரு கல்யாணமாங்கிறாரு இந்த பாலகன்.
போங்கண்ணா, போங்க, அங்கே போய் நில்லுங்க.
உன்னோட உக்காரியா, உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலரங்கு கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு தாரம் ரெண்டுன்னு சொல்லிருப்பானே. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தா 23ல ஒண்ணு வந்திருக்கணுமே.
வந்து ரெண்டு வாட்டி ஒரு கை இல்லை சாமி, வரப்புலாம் வேற பக்கமா போயிடுச்சுங்க.
எல்லாம் கலங்கி போயிருச்சு. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு வந்து திருமணம் பண்ணியிருந்தாலும் ஒண்ணு இந்த பாலகர் இருக்கக்கூடாது, இல்லை அந்த பொண்ணு இருக்கக்கூடாது.
ரெண்டு பேருமே எல்லாரும் உயிரோட இருக்கிறாங்க, விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
அதான் சொல்றேன் இந்த ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு எனக்கு நல்லபடியா நடக்குமா நடக்காதா?
இப்போ எங்களுக்கு வேணும் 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 சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு எல்லாம் அங்கு பங்காளி எல்லாம் என்னை விரட்டி விட பாக்குறாங்க. என்ன ஆனாலும் சரி எப்படியும் அவங்க ஓடட்டும் அப்படின்னு இன்னைக்கு உங்களெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் சாமி,
அதனால கருப்பசாமி எங்களுக்கு யாரும் உதவி பண்ண ஆள் இல்லை, எங்களுக்கு நாங்கள் வழங்குறதெல்லாம் தெய்வம் தான், எங்களுக்கு தெய்வம் தான் நல்லபடியாக வழிகாட்டணும்.
ஆமாம், வழி காட்டணும்.
இன்னைக்கு எல்லாம் சைவன கோளாறும் கட்டுமனையில வச்சிருக்கிறாங்க, அதனால எல்லாம் தடவட்டு போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
கருப்பன் உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணியிருந்தாங்க. அந்த கட்டுமனையில இன்னைக்கு பார்த்தாலும் ஒரு படமும் ஒன்று உடஞ்சிருக்குது.
சரி சாமி. தெரில சாமி, எனக்கு படம் எதுவும் உடஞ்சது இல்லை.
நல்லா பாரு, உடஞ்சிருக்குது.
ஆ
முருங்கை படம் ஒன்று உடஞ்சிருக்குது.
ஆ
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். அதே மாதிரி கருப்பசாமி உங்க கட்டுமனைக்கிட்டையும் ஒரு மரத்துல இடி இறங்கி இருக்கணுமே,
பின்னாடி வீட்டு பின்னாடி வேற ஆளுங்க இறங்கு சாமி, எங்க மரம் இல்லை.
அதான் சொல்றேன், உங்க கட்டுமனைக்கு போறனால இடி இறங்கி இருக்கணும்.
இறங்குச்சு
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு முன்னோர்களை எடுத்து வழிபாடு பண்ண மாட்டேங்கிறீங்களா?
பண்ணேக்கிற சாமி, நான் தான் செய்கிறேன். என் குடும்பத்துலேயே நான் தான் செய்கிறேன்.
எங்க செய்றீங்க? 3 மாசத்துக்கு செய்றீங்க, 3 மாசம் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு எல்லாம் பொருளாதாரமா தடையா இருக்குது. அதனால கருப்பசாமி அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் 3 மனம் மாத்திருக்கணும், 3 வீடு மாத்தணும்.
ஆ மாற்றிட்டு அதே மாதிரி தான் கட்டிட்டோம் சாமி, மாற்றி கட்டிட்டோம்.
எத்தனை மாத்திருக்கிற? 3 மாத்திருக்கணும். ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு குறைபாடா இருந்தாலும் கருப்பன் உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். திருமணமா அமைச்சு தந்துடுறேன். திருமணமா அமைச்சு கொடுத்தா
எங்களுக்கு மெயினாக வேணும் சாமி, திருமணம் மெயினாக எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். கடன் எல்லாம் எங்களுக்கு தீர்த்து கொடு சாமி, நிறைய கஷ்டம் இருக்குது.
எதா இருந்தாலும் ஒண்ணு கேளு.
ஆ சரி சரி.
சரி, விளக்கத்தை சொல்லியா?
எங்களுக்கு ரெண்டு வாட்டி ஆகி இப்படி ஆயிடுச்சு. மூணாவது வாட்டி வர்றது எங்களுக்கு நல்லபடியாக வாழ்ந்து கொடுங்க சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிற? ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கிறியா?
ஆ சாமி, நானா? இல்லை சாமி.
இப்போ நானா பேசுறேன்.
இல்லை சாமி, நாங்களும் கேட்குறோங்க. இல்லை
இல்லை சாமி.
அது இருந்தாலும் விட்டுரு, புரியுதா?
ஆ
அப்புறம் நீயே பேசலையா, அப்புறம் எதுக்குங்கிற?
ஆ இல்லை சாமி, பேச இல்லை.
வேண்டாம், தேவையில்லாத இப்போ கெட்ட சொல் வர சூழ்நிலை இருக்குது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். திருமணமும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
அமைச்சு கொடுங்க சாமி, எங்களுக்கு வேணும்.
அமைச்சு கொடுத்தா என்ன பண்ற?
எங்கள் சக்திக்கு நீங்கள் எவ்வளோ ஆசைப்படுறீங்க, எங்கள் சக்திக்கு மீறி இல்லை. முடிஞ்சதை கேளுங்க, நான் சொல்கிறேன்.
நான் என்ன ஆசை படுறேன்? என் மக்களுக்கு அன்னதானம் ஒண்ணு.
ம்
ஆ பண்ணுறேன் சாமி,
என்ன அன்னதானம் பண்ற?
சரி, பண்ணுறேன் சாமி.
நீங்கள் சொல்கிறதே செய்கிறோம் சாமி. நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு தெரியாததுனால தான் உங்களே கேட்குறோம்.
சரி.
நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன்.
கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு கட்டுமனையில கணவன் மனைக்குள்ளேயும் கொஞ்சம் பிரச்சனை வருது.
நாங்கள் எப்பயுமே நாங்கள் இல்லை, நானும் தான் வளர்த்தேன் என் பிள்ளைங்கள.
அதான் சொல்றேன், கொஞ்சம் பிரிவினையிலேயே இருக்கணும்.
ரெண்டு பொண்டாட்டினாங்க. ஆ
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு அமைச்சு கொடுத்தா எனக்கு என்ன, என் கெடா வெட்டி என் மக்களுக்கு அன்னதானம் பண்ணிடுறியா?
ஆ பண்ணுறேன் சாமி, பண்ணுறேன் சாமி.
பண்ணுறோம் சாமி, பண்ணுறோம் சாமி,
மறக்க மாட்டேல்ல?
ஆ மறக்க மாட்டேன் சாமி.
மறக்க மாட்டோம்.
சத்தியம் என்ன?
ஆ
பண்ணுறது பண்ணுறேன் சாமி. என் பையனுக்கு நல்லதானே சரி.
ஆ, பண்ணுறேன் சாமி.
நான் அமைச்சு தரேன்.
கேட்குறேன், சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் சாமி.
ஆ, பண்ணுறேன் சாமி.
மாலை வர கருப்பசாமி உத்தரவிட்டு 6 மாதத்துல திருமணம் அமைச்சு தரேன்.
ஆ சந்தோஷம் சாமி.
இது சத்தியம். எங்கடாப்பா உளுந்து எழுந்திருச்சு கீழே?
இல்லை சாமி, இல்லை.
வண்டியில போய் உளுந்திய?
ஆ உளுந்துங்கிறேன்,
ஆ, ஒரு டைம்
ஒரு டைம்ல 2 ட்ரிப்பு உளுந்துருக்குறேன்.
வண்டியில் உளுந்துங்கிறேன் சாமி, உளுந்துங்கிறேன். ஆ ரெண்டு வாட்டி ஆச்சு சாமி.
கொஞ்சம் பார்த்துப்போ, கொஞ்சம் அந்த பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோ.
ஆ, சரி. ஆ, சரிங்க. ஆ, புரியுது.
புரியுதா நான் சொல்றது?
ஆ.
போ.
அக்கா அப்படியே வாங்க.
சரி, விளக்கத்தை சொல்லியா? கருமந்துறை, கருப்பந்துறை, கருமந்துறையா?
பெருந்துறை யாரு?
கருப்பசாமி 1, கருப்பசாமி 2, கருப்பசாமி 3. சரி, கும்பகோணம்.
கும்பகோணம்.
ஆ.
வராங்க வராங்க. கும்பகோணம் வாங்க, கும்பகோணம்.
என்னது? உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். கருப்பசாமி மனசுல நிம்மதி இல்லை. அதே மாதிரி கருப்பசாமி கட்டுமனையிலே இன்னைக்கு வருமானம் இல்லாத இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கிறோம். வியாபாரமும் இல்லாத இன்னைக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். உண்டா இல்லையா? கட்டுக்குண்டு. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு கட்டுமனையிலையும் கொஞ்சம் மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க. அதே மாதிரி தொழில் அப்படின்னு பார்த்தா தொழிலும் தடைப்பட்டு போயிட்டு இருக்குது. அதனால கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு தரணும். கட்டுமனையிலே கணவன் மனைவி கூட கொஞ்சம் சங்கடத்தில் ஓடிட்டு இருக்குது.
ஆமாம் சார்.
குழந்தைங்க அப்படின்னு பார்த்தாலும் கல்வி முறை அப்படின்னு பார்த்தா கல்வியும் தாமதம். இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு படிப்பறிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும்.
ஆமாம் சார்.
ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு தொழிலும் மேம்படுத்துறியா? இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நான் கொடுத்தும் பார்த்துட்டு இருக்கிறேன். கொடுத்து பார்த்தாலும் நீ தேவையில்லாத செலவுல பண்ணுது
எந்த தேவையில்லாத செலவு பண்ணல சாமி.
இல்லையா? உனக்கும் வாரியும் நான் வழங்கிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் அதை பிடிக்க தெரியலையே உனக்கு.
என்ன தொழில் தான் போடுறேன். வந்து சைடில் ஒரு ரூம் ஒன்று கட்டுறேன். வீடு
அதான் பார்க்குறேன், வருமானம் கொடுக்குறேன், இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு நீ செலவு பண்ற.
தூங்குறதுக்கு வீட்டுக்கு தான் செலவு பண்ணிட்டே இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
அதுதான் சொல்றேன். இப்போ வந்து விரைய செலவு டைமும் வந்துருச்சு. அதனால கருப்பசாமி நீ வேற செலவு வேண்டாம். இன்னைக்கு ஒரு கடனை உடனும் வாங்குற சூழ்நிலை இருக்குதுயா. இல்லைனாலும் இன்னைக்கு விரைய செலவுன்னா ஹாஸ்பிட்டல் செலவும் வருது. அதனால அங்கிட்டு வாங்கினாலும் போயிடும். நீங்க இதை செய்ய கருப்பு உத்தரவிட்டு தொழிலும் மேம்படுத்திடுறேன்.
சரி,
புரியுதா? வருமானத்தையும் வலியுறுத்துறேன். எந்த ஒரு கஷ்ட நஷ்டமும் இல்லாத பேரும் புகழும் வர அளவுக்கு கருப்புசாமி காப்பாத்துறியா?
இந்த ரூமை கட்ட வேணாமா சாமி?
ஆரம்பி தை மாச மேல நீ ஆரம்பி.
சரி.
புரியுதா? சரி, விளக்கத்தை சொல்லியா? அப்படியா? ம். தூத்துக்குடி.
வாரமாக நில்லுங்கண்ணா.
ஓரமா இருக்க அப்படியே 4 பேர் அப்படியே
அப்படியே ஒரே பக்கமாக நில்லுங்க. ஒரே பக்கம். அப்படியே நில்லுங்க. லைனாக நில்லுங்க.
ஓரமா இருக்குங்க.
லைனாக நில்லுங்கண்ணா. அப்படியே இருங்க.
சரி, விளக்கத்தை சொல்லியா?
ஃபோன் அடி போயிட்டு போகுது. ஃபோன் அடி போயிட்டு போகுது.
அப்படியா? அதே மாதிரி கருப்பசாமி தொழிலுக்கு கேட்க வந்தது யாரு?
யாருண்ணா
தொழில் கேட்க வந்தது யாருங்க?
சொல்லி கேட்க வந்து யாருண்ணா? நீங்கள்.
வேலைக்கு கேட்க வந்தது யாருன்னு?
மீதியெல்லாம் போய் உட்காருங்க. வாரமாக உட்காருங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு வெளிநாட்டு பயணமும் வருமா? அதான் சொல்றேன், வெளிநாட்டுக்கு போற வாய்ப்பு இப்ப வருது. அதே மாதிரி கருப்பசாமி இப்ப இங்கிட்டு தொழில் செஞ்சாலும் எல்லாம் நட்டாயிட்டு இருக்குது, வருமானமா விரைச்செலவாயிட்டு இருக்குது. ஆமாண்ணா ஆமா, பொய்னா பொய்ன்னு சொல்ல.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆனா கருப்பசாமி இது என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கும் மனசு ஒரு நிலை இல்லை, பல குழப்பத்துல இருக்குது, பல சிந்தனையாவும் இருக்குது.
தலைவலியாக
அதனால கருப்பசாமி நீ தான் நிவர்த்தனை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறேன். தொட்டு கும்பிடு.
பண்ணிக்கலாம்.
கருப்பசாமி உத்தரவிட்டு உன்னுடைய நோயை நான் சுத்தரை பண்ணிடுறேன்.
சரி ஆ சரி
3 நாள், புரியுதா? முடிஞ்சா ஒரே நாள்.
சரி
கேஜி பண்ணிட்டா குமார்
இன்னைக்கு இங்கிட்டு தங்கிக்கோ,
ஆ சரி
முடிக்கிட்டோம்.
இன்னைக்கு தங்கிக்கோ, உன்ன 1 மணி நேரத்துல அதை நான் சரி பண்ணிடுறேன்.
ஆ சரி
புரியுதா? அதே மாதிரி கருப்பசாமி தொழிலும் நல்லபடியா அமைச்சு தரேன். இன்னைக்கு அகலக்காலை வேற வைக்கிறியே, அகலக்காலுன்னா கடன் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது, அது கொஞ்சம் உஷாரா பாத்துக்கியா.
சரி
இன்னைக்கு நீ வந்து ஒரு நிலையில இல்லை, புத்தி மாறாட்டத்தில் இருக்கிற. அதே மாதிரி கருப்பசாமி பொண்ணால ஒரு கெட்ட சொல்லு வந்திருக்குதே, உண்டா இல்லையா?
உண்டு.
அதே மாதிரி கருப்பசாமி அந்த எண்ணம் வேண்டாம், விட்டுரு.
சரி
கருப்பை உத்தரவிட்டு நல்லபடியா தொழில் அமைச்சு தரேன். வெளிநாட்டு பயணம் அமைக்கலாமா, இல்லை இங்கிட்டே இருந்து வேலை செய்யறியா?
அமைக்கலாம் சாமி.
வெளிநாட்டு பயணம். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இப்ப கூப்பிட்டுட்டு இருப்பாங்களே வெளிநாட்டுக்கு,
வேலைக்கு தான் கூப்பிட்றாங்க.
இப்ப என்னது கூப்பிட்டாங்க? நான் என்ன சொன்னேன்?
ஆனால் வேலைக்கு
இப்ப என்ன வெளிநாட்டு பயணம்னா என்ன? நான் உன்னை ஊரை சுத்தி பார்க்க சொன்னேனா?
திங்கக்கிழமை வேலைக்கு கோயம்புத்தூரில்
அதான் சொல்றேன், இங்கிட்டே சரி அங்கிட்டு ஓரியா வெளிநாட்டுக்கு.
வெளிநாட்டு போகிறேன்.
கருப்பசாமி உத்தரவிட்டு இப்ப இதுக்கு ஒன்றும் இன்னும் 2 மாசம் இங்கிட்ட நீ இரு, புரியுதா?
ஆ சரி
கருப்பசாமி உத்தரவிட்டு அதுக்கு மேல நான் உனக்கு வலியுறுத்தி தரியா, வெளிநாட்டு வேலை அப்படின்னு சொல்லி அமைச்சு தரேன். நீ அங்கிட்டு போன உடனே கிளம்புறப்ப எனக்கு போனை போட்டுருணும், ஐயா நீ கொடுத்த உத்தரவுல எனக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னு.
ஆ சரி சரி
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு சித்திரை மாசத்துக்கு வெளிநாட்டு பயணத்தை தொழிலுக்கு அமைச்சு தரேன், புரியுதா? அதனால கருப்பசாமி இன்னைக்கு உட்டகுறை தொட்டகுறை அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு எல்லாம் வாங்கின பக்கமெல்லாம் கடை. அங்கிட்டு தான் சொன்னேன்.
சரி ஆல்ரெடி கடன்
இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் பேச்சுவார்த்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கியா, புரியுதா? நீ எந்த ஒரு விஷயம்னாலும் 4 பேர்த்துக்கிட்ட பகர வேண்டாம், புரியுதா? உன்னுடைய மனசுல வச்சுக்க. கருப்பன் உத்தரவிட்டு உன் சொப்பனத்துலயும் இந்த காவக்காரன் வந்துட்டு இருப்பனே,
இங்கே தான்
அங்கேருந்து வந்திருக்கேன்.
அதான் சொல்றேன், இன்னைக்கு உன் சொப்பனத்துலயும் கருப்பனை வந்திருப்பையா. இதுக்கு மேல உனக்கு தொழிலும் மேம்படுத்திடுறேன். இன்னைக்கு அகலக்கால் வைக்காத வலுவத்து கொடுத்துட்றேன்.
சரி.
கருப்பசாமி உத்தரவிட்டு சித்திரை மாசத்துக்குள்ள உனக்கு வெளிநாட்டு பயணம் அமைச்சு தரேன். அதுக்குள்ள நீ இங்கிட்ட வேலையை செய்ய, அது இங்கிட்ட செஞ்சுக்கிட்டா உனக்கு நாங்க அப்பாயின்மெண்ட் அமைச்சு தந்துடுறேன். அமைச்சு கொடுத்தா எனக்கு என்ன பண்ற?
என்ன செஞ்சாலும் செய்வேன் சாமி.
என்ன சொன்ன?
கோயில் நல்லா செய்வேன், எந்த கோயிலுமே.
சரி, விளக்கம். கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு அனாதை குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டுறியா?
ஆ சரி சாமி.
நான் சொல்றது வெளிநாட்டுக்கு உனக்கு பயணம், பாஸ்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணி வேலை ரெடி பண்ணி கொடுத்த வாட்டி என் அனாதை குழந்தைங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டுருவியா?
சரி. ஆ சாப்பாடு போடுவேன், போடுவேன்.
ஆ, மறக்க மாட்டேன்ல.
மறக்க மாட்டேன்.
ஆனா மறந்தீங்கன்னா அங்கே போன பிளைட் அப்படியே ரிட்டர்ன் உன்னை வர வச்சிருவேன்.
நான் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன்.
ஆ, சத்தி ஒன்று.
சத்தியம்.
கருப்பசாமி எத்தனை பேர்த்துக்கு போடுவா?
எத்தனை பேருக்கு போட சொல்லி அத்தனை பேருக்கு போடுவேன்.
300 குழந்தைக்கு போடணும்.
ஆ சரி சாமி.
அடி சத்தியம்.
சத்தியம்.
கருப்பசாமி உத்தரவிட்ட சித்திரை மாசத்துக்குள்ள உனக்கு பயணத்தை அமைச்சு தரியா?
ஆ சரி சரி.
ஆ, இது சத்தியம். புரியுதா? நீ எதை நினைச்சனாலும் பெத்தவனை கூப்பிடுறியா இல்லையா, இந்த கருப்பனை தான் நீ கூப்பிட்டுட்டு இருக்கிற. ஆனா இந்த கருப்பசாமி 8 மாசத்துல உனக்கு சாதகமா அமைச்சிடுறேன். கொடுக்கறத வாங்கிட்டு ஓடுற அளவுக்கு நான் வலியுறுத்துறேன்.
சார் நான் செய்வேன் சார்.
ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு தான் சொல்றேன்.
நானா திருப்தியாகவே செய்வேன்.
ஐயோ பசிக்குதுன்னா நீ சாப்பிட்றத கொடுத்து தான் பழக்கம். புரியுதா? நீ அடுத்து உனக்கு துரோகம் பண்ணி பழக்கம் இல்லை. ஆனால் கருப்பசாமி உன் கூட நான் நிற்கிறையா. உனக்கு எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் மழை போல வந்தாலும் பனி போல தித்துளி பண்ணிடுறேன். எத்தனையோ போட்டி போறாம எதுக்கு போனாலும் கருப்பு உன் சாதகம் உன் பக்கம் தான் ஜெயிக்கும். அந்த அளவுக்கு நான் வலியுறுத்தி கொடுத்து தொழிலும் மேம்படுத்துறேன். உனக்கு சாதகமா கருப்பசாமி அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துறியா? சரியா? சத்தியம் பண்ண.
சத்தியம்.
கருப்பசாமி இப்ப வேற தலைக்கு மேல கடன் வேற இருக்குது.
ஆமாம் சார்.
அப்புறம் நான் எப்படி உன்னை போட்டு கஷ்டத்தை நான் உண்டாகுது. ஆனால் கருப்பசாமி 8 மாசம் அந்த பிரச்சனை முடிச்சு கொடுத்தாரு. இது சத்தியா?
அதான் சார், அம்மா மெடிக்கலில் தான் நான் தேடி வந்தது.
அதான் சொல்றேன், நான் வலியுறுத்துறேன். இதுக்கு மேல நான் வலியுறுத்துறேன். ஓ தைரியமா உன் மனசுல வச்சுக்கோ. புரியுதா? எந்த ஒரு பாதிப்பும் வராது. இன்னைக்கு பார்த்தாலும் இந்த செலவுல நீ தலை குனியினாலும் உன் உயிர் போயிருக்கும். ஜோசி என்ன சொன்னா? என்ன சொன்னா? ஆமாண்ணா ஆமா. பொய் என்ன கருப்பா, நீ பொய் சொல்றேன்னா என்னை புடிச்சு கேளு.
ஆமாம் சார். ஆமாம்
நீ பொய் சொல்றேன்னு என்னை புடிச்சு கேளு.
ஆமாம்.
புரியுதா? இந்த ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு குறைபாடா இருந்தாலும் நான் தீர்த்து கொடுத்துறியா. நீ என் புள்ள கண்ணீர் விட்டுட்டு இருக்குது.
சரி
இன்னைக்கு வெளியில கௌரவமா இருக்குது, ஆனா மனசுல பொங்கிட்டு இருக்குதுயா. ஆனா கருப்பசாமி உன் கட்டுமணிக்கு நான் வரையா, உன்னுடைய கஷ்டத்தை தீர்த்து உன்னுடைய உட்டவர தோட்டக்குறையெல்லாம் நான் போய்க்கிறியா.
சரி சார்.
இன்னைக்கு நான் போய்க்கிறேன். இன்னைக்கு இருந்தாலும் கருப்பசாமி 4 பேர்த்துக்கு நீ உதவி பண்ணிட்டு இருக்கிற, ஆனா உனக்குன்னு உதவி ஆள் இல்லை. பார்த்தேன் உன்னுடைய தொழிலாளர் கருப்பசாமி உத்தரவிட்டு எத்தனையோ தொழில் செஞ்சோம், எல்லாம் நட்டம். அதே மாதிரி கட்டமனையிலையும் இன்னைக்கு கணவன் மனைவியிலும் பிரச்சனையா இருந்தாலும் கருப்பசாமி காதல் திருமண வாழ்க்கை வருது யாருக்கு?
இருந்தாலும் கருப்பசாமி எல்லாம் செஞ்சோம். நீங்க மனசுல
சவுண்டு போடாதீங்க.
கட்டுமணியில மன நிம்மதி இல்லை. நீங்க எத்தனையோ வருமானம் இருந்தோம் மனசால இருக்க முடியல.
நீங்க அங்கே போயிருங்க.
நீங்க மனசுல நம்ம குழப்பாயிட்டு இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி எத்தனையோ ஆலயத்துக்கு போனேன், நல்லா விரைச்சலவு தான் ஆச்சு, மனசுல ஒன்றும் நிம்மதி இல்லை. ஆனா கருப்பசாமி உத்தரவிட்டு ஏதோ இங்க ஏதோ எனக்கு தெரியல வந்திருக்கிறேன், கருப்பசாமி எனக்கு குணப்படுத்தி தருவாரா இல்லையா அப்படின்னு கேட்கிறேன். அதே மாதிரி கருப்பசாமி நீங்க பார்த்தாலும் நீங்க மேனேஜர் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. என்ன அது இந்த ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி கருப்பசாமி உங்க கட்டுமணியை அரைங்க, உங்க கட்டுமணிய பல தொந்தரவு பல போட்டி.
ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது எல்லாமே கொண்டு அதை ரன் பண்ணுறதுக்கு சரியான இது.
கருப்பசாமி நான் வலியுறுத்தி தரையா, உனக்குன்னு பேரும் புகழும் வர அளவுக்கு வலியுறுத்தி தரேன். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தா உனக்கு கத்தி வச்சிருக்கணுமே, ஆப்ரேஷன் வந்துருக்கணுமே,
பொண்ணுக்கு
அதான் சொல்றேன். இந்த ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு குறைபாடாக இருந்தாலும் போய்க்கிறேன், கஷ்ட நஷ்டம் எதா இருந்தாலும் தீர்த்தரேன். எந்த கருமவினை அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு பெண் சாபம், இன்னைக்கு பெண்ணால சாபப்பட்டு உன் கட்டுமனையில எல்லாம் பிரிவினையில் இருக்கணும், புரியுதா? ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு குளறுபடியா இருந்தாலும் நான் போய்க்கிறியா, தொழிலும் மேம்படுத்துறேன், கஷ்ட நஷ்டத்தை போய்க்கிறேன். நீங்க குலதெய்வம் வழிபாடுனாலும் தெரியாத இருக்கணும். நீ பெருமாளை தான் வழிபாடு பட்டு இருக்கிற, உன் குலதெய்வம் அப்படின்னு பார்க்கணும் பெருமாள் கிடையாது. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இந்த மீசக்காரனும் இந்த மாசான கொள்ளக்காரி இன்னைக்கு ரெண்டு பேரும் தான் உன் கட்டுமனையில குலதெய்வமா இருக்கிறாங்க. இன்னைக்கு உன்னோட முன்னோர்களுடைய வழிபாட்டுல தெரியாத இன்னைக்கு ஏசியும் கும்பிட்டுட்டு இருக்கணும். யாரு? நீதான். உனக்கு குலதெய்வம் தெரியல, அதனால என்னன்னு தெரியாத நீ ஏசை தான் கும்பிட்டுட்டு இருக்கிற. ஆனா கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு மாசான கொள்ளக்காரியும் இவங்க தான் உனக்கு வழிபாடு பட்டுட்டு இருக்காங்க. ஆனா கருப்பசாமி உன் கஷ்ட நஷ்டம் கருமனை எந்த ஒரு உத்தமர தொட்டகுறையா இருந்தாலும் நான் போய்க்கிறேன், எந்த ஒரு கஷ்டம் பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்துறேன், தொழிலும் மேம்படுத்தி கொடுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நீங்க பொண்ணுக்கும் அப்படின்னு பார்த்தாலும் பங்க சொல்லு வர வாய்ப்பு வருது. கொஞ்சம் உஷாரா பிள்ளை பார்த்துக்கோ.
ஆமாம், பொண்ணுக்கு இப்போ டாக்டர் சீட் கிடச்சிருக்கு.
அதான்
அது போகிறதுக்குள்ளே உடம்பு சரியில்லை.
சொல்றேன்.
10-20 நாளாக ஹாஸ்பிட்டலில்.
இன்னைக்கு அந்த குழந்தைக்கு கிரக சூழ்நிலையும் சரியில்லாத ஒரு பங்க சொல்லு அப்படின்னு பார்த்தாலும் மனசுல நினைச்சதால ஒரு கெட்ட சொல்லு ஒரு வாய்ப்பு இருந்து கருப்பு உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணுறேன். என் குழந்தைய அமாவாசைக்கு இங்கிட்ட அழைச்சிட்டு வா, அதை நான் நிவர்த்தனை பண்ணி தொழிலை அமைச்சு கொடுத்து நீங்க டாக்டர் அப்படின்னு பார்த்தா MBBS பட்டத்தை அமைச்சு கொடுத்து பேரும் புகழும் வர்ற அளவுக்கு இந்த கருப்புசாமி அவங்க கூட நின்று காக்குறையா. தைரியமா போ, உனக்கு நான் கொடி கட்டி பறக்கிற அளவுக்கு இந்த கருப்பு அவன் கூட நிற்கிறேன்.
மட்டும் அது என்ன பொதுமக்கள் நிறையா.
செத்தாலும் இருந்தாலும் கருப்புசாமி உன்கிட்ட ஒரு சட்டி வாக்கு வாங்கினாரா? அதெல்லாம் நினைச்சு வாரியா மறந்துட்டேன்.
எங்க அப்பா போய் பேச பேச்சு வராது.
பேச்சு அதான் சொல்றேன், கேட்டுக்கோ.
எங்க பாட்டி.
நீ எதா இருந்தாலும் எனக்கு தெரியும், அங்கிட்டு எதோ இங்கிட்டு எதோ எனக்கு தெரியாது. கேட்டு பாரு, சட்டி வாங்கினாரா இல்லையான்னு கேளு. வாங்கினார். அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு அவரால் பேச முடியலனாலும் இன்னைக்கு அவர் வந்து சத்தி வாங்கி என் பிள்ளைய நல்லபடியா வாழ வைக்கணும். இன்னைக்கு எத்தனையோ கஷ்ட நஷ்டம், எத்தனையோ பல தொந்தரவு வந்துட்டு இருக்கோம். அதனால கருப்புசாமி நீ தான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு உன்கிட்ட உத்தரவு அமைச்சு கொடுத்தாரு. கருப்பன் உத்தரவிட்டு நல்லபடியா வாழ வைக்கிறேன், உன்னோட குறையெல்லாம் தீர்த்து கொடுக்குறேன். இன்னைக்கு உன் கட்டுமனைக்கும் கருப்புசாமி உத்தரவிட்டு நான் வலியுறுத்தி கொடுக்குறேன். இன்னைக்கு உன் கட்டுமனையில ஒரு பூஜையை அமைச்சு கொடுத்தா இன்னைக்கு சிறப்பா வலியுறுத்தும். இன்னைக்கு உன் கட்டுமனையை இருண்டு அடைஞ்சு போய் கிடக்கு, இருட்டு அடைஞ்சு போய் கிடக்கு. பல பேர் பல சோதனை பண்ணா, பல வேதனை பண்ணா, பல சேவனை பண்ணி இன்னைக்கு அதெல்லாம் மீறி வந்திருக்க. இருந்தாலும் கருப்புசாமி நீ தான் எனக்கு தாய்க்கு தாயாவோ தகப்பனுக்கு தகப்பனாவும் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிற. ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு உன் கட்டுமனைக்கு இந்த பூஜையை அழிச்சிட்டு போதாயே, ஒரு பூஜையை போட்டு வந்துரு, உன் குறையெல்லாம் தீர்ந்துடும்.
அந்த ஐயா பாருங்க, பார்க்கணும். அந்த ஃபோட்டோ எடுத்து
எத்தனையோ கஷ்டம் நஷ்டம். அதே மாதிரி இன்னைக்கு தென்னை மரத்துக்கு அடியிலையும் இன்னைக்கு ஒரு தென்னை மரம் சாவா வாழ்வா சாவான்னு இருக்கணும் ஒரு தென்னை மரம்.
வண்டி எங்கே போய் ஐயா
அந்த தென்னை மரத்தடியே தகடு வச்சிருக்கிறாங்க,
கொடுத்துட்டு போட்டோம்.
புரியுதா?
ஃபோட்டோ ஏஐ வச்சு
இன்னைக்கு அந்த 300 அடி வித்தியாசத்துல இன்னைக்கு உன் கட்டுமனையில மன நிம்மதி இல்லாத நீங்க இருக்கிறீங்க. ஆனால் கருப்புசாமி யார் எந்த தீமை நினைச்சாலும் இந்த கருப்பு உன் கூட நிக்கிறதா, புரியுதா?
லாகின் பை
எந்த ஒரு பாதிப்பும் வராது, அவச்சொல் இல்லாத, உயிர் சேதம் இல்லாத இந்த மாளிகை கருப்பு உன் கூட நின்று வலியுறுத்தி கொடுக்குறேன்.
நாலு ஃபோன் வாங்கிக்கோ. ஃபோன் ஓப்பன் பண்ணி
அமைச்சு தரேன், அமைச்சு தரேன். இப்ப இந்த கிரக சூழ்நிலையால எல்லாம் தடைப்பட்டு போச்சு.
இந்தா.